ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருந்துட்டு தேவையில்லாத வந்து வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக வந்து எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து யாருக்கோ வந்து ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து மல்லியை வந்து வர வச்சிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டு வச்சிருக்காங்க. எதுக்காக இப்போ வந்து மல்லி வந்து வேணும் மல்லி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என்ன காரணத்துக்காக வந்து எனக்கு வந்து மல்லி வேணும் மல்லி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து அழிறா அப்படின்னு சொல்லிட்டும் வந்து புரியல. ஏன்னா இவங்க வந்து மல்லி பேரை கேட்டாலே வந்து இவங்க எல்லாமே வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக தேவையில்லாமல் வந்து இவங்க குடும்பத்தில் வந்து பிரச்சனையை வந்து உண்டாக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து மல்லியை வந்து மறுபடியும் வந்து மல்லி வந்து வேணும் மல்லி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிட்ருக்கா. ஸோ இதை வந்து கேட்கும்போது வந்து ரொம்பவே வந்து கடுப்பாக தான் வந்து இருக்குது. என்னடா இது வந்து இவ வந்து இப்படி வந்து பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டென்ஷனாக தான் வந்து இருக்குது. ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, அது ஒரு மென்டலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவள் மென்டல் இல்லை, மற்றவங்கள எல்லாருமே வந்து மென்டலாக வந்து பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்றது வந்து யாருக்குமே வந்து புரிய வரல. சரி ஓகே, எஸ்டர்டே வந்து ஃபோன் எடுத்தவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஃபோனை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நிஷாக்கு வந்து தெரியாமல் வந்து ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்து ம மொட்டை மாடிக்கு மேலே வந்து வந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து மனோகர் ஃபோனை எடுத்து வந்து நான் வந்து கடவுள்கிட்ட பேசுகிறேன், அங்கே பேசுகிறேன், இங்கே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆட்டி சும்மா வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோனையும் தூக்கி வந்து உடச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து மென்டல் மாதிரி வந்து நான் வந்து பிஹேவ் பண்ணி அப்படியே வந்து ஏதோ வந்து நைஸாக வந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆக்டிங்கை வந்து போட்டுட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஏதோ வந்து இவ வந்து மனநிலை சரியில்லாமல் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க அப்போது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் வந்து யாருமே வந்து சைலண்ட் வந்து ஆக போகிறதில்ல. ஆனால் இந்த கதிரேசன் சொட்ட மண்டையாக இருக்கான் வந்து பார்த்திங்களா, அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடரை வந்து தேடிக்கிட்டு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே இவ வந்து ஆளை காணோம் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடிட்டு இருக்கும்போது வந்து அவளை வந்து இப்போ தான்ப்பா வந்து ஹாலில் வந்து பார்த்தேன். நான் வந்து ஹாலில் வந்து பேசிட்டு என்ன எந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். அவள் வந்து ஒன்றும் இல்லை, நான் வந்து சும்மா தான் வந்து தண்ணி குடிக்க வந்தேன், எனக்கு வந்து பசிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் வந்து என்ன பேசுவாளோ அந்த மாதிரி வந்து பேசினா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து சொல்லி சொல்லிடுறாங்க கதிரேசன் கிட்ட. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி அவள் வந்து எங்கே தான் வந்து போயிருப்பா, இந்த நேரத்தில் வந்து அவள் வந்து எங்கேயும் வந்து வெளியே போகிறதுக்கான ஒரு சான்ஸும் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் வந்து இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து வீடு ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே தெரு முனை எல்லாத்தையுமே வந்து தேடுறாங்க. நம்ம விஜய் மாப்பிள்ளை வந்து நம்மக்கிட்ட வந்து பொண்ணை வந்து விட்டுட்டு வந்து போனார். இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய பொண்ணோட வந்து சந்தோஷம் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து கதிரேசனுக்கு ஒரு பக்கம் ஒரு டென்ஷன், அதுக்கப்புறம் நிஷாக்கு ஒரு பக்கம் டென்ஷனு, அப்படியெல்லாம் வந்து போயிட்டு இருந்தாலுமே வந்து இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து சர்வே பண்ணணும்னா வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணால் தான் வந்து வேலைக்காகும், இல்லைன்னா வந்து ஒன்றுமே வந்து வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு சுடருக்கு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வர வச்சிடணும், இல்லைன்னா நம்மளுடைய டப்பா வந்து டான்ஸ் ஆடிரும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. சரி ஓகே, அதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல விஷயந்தான். அப்படி வந்து யோசிக்கிறதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி வந்து மறுபடியும் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து வர போகிறாங்க. அப்போ மல்லி வந்து வந்தால் தான் வந்து மல்லி வந்து வேணும் மல்லி வந்து வேணும்னு சொல்லிட்டு வந்து சுடர் வந்து கேட்டுட்ருக்காங்க. மல்லி வந்து வந்தால் தெரிஞ்சிடும் யார் வந்து இதில் வந்து உண்மையான ரேணுகாவா இவ இவ இல்லை வந்து ஃபேக்கான ரேணுகாவா அப்படின்றது எல்லாமே வந்து தெரிய வந்துடும். அப்படி வந்து தெரிய வந்ததுன்னா என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மொத்தமாக வந்து உண்மைகள் வந்து வெளியே வரப்போகுது. இவ வந்து ரேணுகாவே வந்து கிடையாது. இவ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நினச்ச மாதிரி வந்து இவ வந்து வேற ஒரு ஆள் தான். மனோகர் அண்ணா வந்து அன்றைக்கே வந்து சொல்லி சொன்னார், இவ வந்து உண்மையான ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து அவர் வந்து சொல்லி சொன்னார். அவர் வந்து நம்ம வந்து நம்பாமல் இல்லை இது வந்து ரேணுகா தான் ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாமளாக வந்து ஒரு கற்பனையை வந்து உண்டாக்கிக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு இதுக்கு வந்து சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அதுக்கப்புறம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க. சரி ஓகே, மொட்டை மாடிக்கு வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போனவன் வந்து சும்மாவாக இருப்பா, யாருக்காச்சும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபோன் பண்ணுவாங்க. அப்படி வந்து ஃபோன் கரெக்டாக வந்து அந்த ஃபோனை வந்து நோண்டிக்கிட்டு காதானை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஃபோன் பேசிட்டு வந்து எடுக்கிறாங்களா இல்லை வந்து அப்போ தான் வந்து ஃபோன் பேச போகிறாங்களா இல்லை யாருக்கு வந்து பண்ண போகிறாங்க. இவளுக்கு வந்து யா இது நாள் வரைக்கும் வந்து வந்ததுலேருந்து வந்து யாருக்கும் வந்து ஃபோனும் பண்ணதில்லை, இவளுக்கும் வந்து ஃபோனும் வந்து வந்ததில்லை. ஸோ யாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறதுக்கு வந்து இவ வந்து ஃபோனை வந்து அடிக்கடிக்கு வந்து ஆட்டிய போடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியமாட்டேந்தே அப்படின்னு தான் வந்து சொல்லி தோணுது. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போன வந்து யாருக்கோ வந்து ஃபோன் பண்ணுறான்னு தான் சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. அதுவும் மொட்டை மாடியில் அந்த இது மேலே வந்து செல்ஃப் மேலே வந்து உக்காந்துட்ருக்காங்க. ஸோ கதிரேசன் வந்து என்ன நினச்சிட்டாரு, அம்மா அம்மா ரேணுகா கீழே இது விழுந்துடாதம்மா, முதல்ல வந்து கீழே இறங்கி வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருமா இருமா நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா இங்கே வந்து பாரு என்ன வந்து பண்ணிகிட்டு இருக்கா உன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. அப்படி வந்து கூப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் என்னப்பா பைத்தியக்காரி மாதிரி வந்தால் அங்கே ஏறி போய் வந்து உக்காந்துட்ருக்கா, அவளுக்கு வந்து வேறு வேலையே இல்லையா, என்ன இதெல்லாம் வந்து ஒரே டென்ஷனாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து வெளியே சொல்லனாலே வந்து ஆனால் அவள் மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறத வந்து எல்லாமே வந்து புரிய வருது. சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து உளுந்து செத்தா வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிஷா வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கதிரேசன் வந்து இடம் கொடுக்க மாட்டார், எப்படியுமே வந்து காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வரும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஒரு பிரச்சனையும் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தாங்க வந்து சொல்லி சொல்ல வரேன். என்ன தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மணி ஆக போகுது. ஆனால் எனக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு, அதனால தான் வந்து இந்த நிலைமைக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து எப்படியோ வந்து சேஃபாக வந்து சுடரை வந்து காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அங்கேருந்து. அவள் வந்து எல்லாருமே வந்து தெளிவாக தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இவ தான் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்கா இருக்கான்னு சொல்லிட்டு வந்து நம்ப வச்சிட்ருக்கா. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், see you, tata.